இது வந்து நேற்று அமாவாசைக்கு படைச்சேன். அப்புறம் நேற்று சாயங்காலம் அமாவாசைன்னு சொல்லிட்டு வளையலை போட்டுட்டேன். போட்டுட்டு அப்புறம் வேலை இருக்குது, துணி துவைக்கிற வேலையெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கழட்டிட்டேன்னா சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து போட்டு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வளையல் போடுறேன். ஆக்சுவலி நான் இருக்கிறதுல பெரிய சைஸுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் கொஞ்சம் ஒரு சிரமமாக தான் இருக்குது போடுறதுக்கு. எண்ணெய் தடவினா, தேங்காய் எண்ணெய் தடவினா ஈஸியாக போயிடும்னு நினைக்கிறேன். என்னென்னா ஏன் வளையல் போடுறது இல்லைன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் முத்தழகன் அப்படின்னு ஒரு ஆசிரியர், அவர் வந்து எனக்கு ஆசிரியராக இருந்தார் கல்லூரியில், கொளஞ்சியப்பர் அரசு கலை கல்லூரியில். அதுக்கப்புறம் ராமதாஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பிரின்ஸ்பாலாக வந்தார். ஆகஸ்ட் மாதம் அவர் பிரின்ஸ்பாலாக வந்தார். வந்த உடனேவே நான் என்ன பிரச்சனைகள், அப்போ வந்து மேலே செயின் போட்டிருக்கேன், வளையல் போட்டிருக்கேன், செயின் வளையல் மோதிரம் போட்டிருக்கேன், ஒரு ஏழு எட்டு பவுன் இருக்கும், அதை வந்து மேலே போட்டிருக்கேன். அப்போ வந்து என்ன கீதா நீ ரொம்ப ஆடம்பரமாக இருப்ப, என்ன இவ்வளோ கம்மியாக வளையல் போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அவர் கேட்டார். சார் ஐயா இந்த மாதிரிலாம் நடந்துச்சுங்க ஐயா, இந்த ஆள் வந்து இந்த மாதிரி இவ்வளோ ரூ இவ்வளோ வாங்கியிருக்கான், இவ்வளோ போயிருக்கான், இது வந்து சுந்தரமூர்த்தி சாருக்கு க கரஸ்பாண்டனுக்கு எல்லாருக்கும் தெரியுங்க ஐயா, ஆனால் வந்து யாரும் எதுவும் கண்டுக்கிறது இல்லை, மேலே மேலே அவனை கௌரவிக்கிறாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆண்டு விழாவிலலாம் வந்து அவனுக்கு பொன்னாடையெல்லாம் போத்தி ரொம்ப கௌரவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த அம்மாவையே நீ ஏமாற்றிட்ட அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து முதல்வர்கள்லாம் வந்து அவனை நடத்துகிறாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அப்படியாம்மா எல்லாம் வந்து நான் வந்துட்டேன்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் முத்தழகன் சொன்னார் என்கிட்ட. சரி சொல்லிட்டாரு, நம்ம ஐயா வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு தெம்போடு நான் இருந்தேன்னா என்னோடய பொருள்லாம் வந்துடும், இல்லை நியாயம் கிடைக்கும், இல்லை ஏதாவது கூப்பிட்டு நாலு அரை அரை விடுவாங்க, இல்லை செருப்பால் நாலு அடி அடிப்பாங்க அந்த பயலை, இப்போ வைஸ் பிரின்ஸ்பால் பழனிவேல் ராசாபாளையம் நாலு செருப்பால் கூட அடிப்பாங்க அப்படின்னு நினச்சி நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் சார். அப்போ வந்து ஒரு பெரட்டாசி மாதம் வந்துச்சுங்க உடனே. அப்போ வந்து நான் அப்போ தான் வெளியில் நானும் முத்தழகன் சாரும் பேசிகிட்டு இருந்துட்டு ரவுண்ட்ஸில் அவர் ரவுண்ட்ஸ் வந்துட்டு வராரு, நான் கிளாஸ் முடிச்சுட்டு வரேன் ஒரு மணிக்கு. முடிச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வரும்போது இப்படிலாம் நடக்குதுங்க ஐயா, இது வந்து கல்லூரி நிர்வாகத்தோட ஒப்புதலோடு நடக்குது, இல்லாட்டி இவ்வளோ தூரம் ஒரு தெரிஞ்சு ஒரு கரஸ்பாண்டன்ட்லாம் என்னன்னு கேட்காம இருப்பாங்களா ஐயா, இந்த மாதிரி உருகுலைஞ்சு போய் உக்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, நான் போய் அண்ணங்கிட்ட பேச, அண்ணன்னா டாக்டர் ஆர்ஜி, நான் போய் அண்ணங்கிட்ட பேசி பார்க்குறேன்னா சொன்ன மனுஷன் திரும்பி போய் இவனோட ரூமில் ஏசி இருக்குது, வைஸ் பிரின்ஸ்பாலுக்கு ஏசி போட்டு கொடுத்துருக்கு கல்லூரி நிர்வாகம், அந்த ரூமில் போய் இவர் உக்காந்துருக்காரு முத்தழகன்.
அப்போ நான் வந்து ஏதோ ஃபீஸ் கலெக்ஷனுக்காக வந்து ஒரு ரெண்டே கால் மணிக்கு நான் வந்து ஃபீஸ் கலெக்ஷனுக்கு போகிறேனுங்களா. போனாக்கா வந்து என்ன சொல்கிறாங்க, முத்தழகன் உக்காந்துருக்காரு. அப்போ உக்காருமா தம்பி நானும் பேசிகிட்டு இருக்கோம், செத்த நாள் வெயிட் பண்ணுங்க. அதாவது தம்பியோட அருமை பெருமைகளை எல்லாம் எனக்கு சொல்ல போகிறாங்களாம். அந்த பழனிவேலோட அருமை பெருமைகளை எல்லாம் எனக்கு முத்தழகன் அறிவிக்கிறார். அதனால் வந்து வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொன்னால் தம்பி என்ன சொல்கிறாரு, பழனிவேல் தம்பி, என்னங்க ஐயா இந்த தாட்டி என்னை பெருமாள் எந்த வடிவத்தில் கூப்பிட்றாருனே தெரியாமல் திடீர்னு என்னை பெருமாள் கூப்பிட்றாரு. நேற்று புரட்டாசி சனிக்கிழமை படைச்சோம், தழுவு போட்டோம், சாப்பிட்டோம். ஆனால் இந்த வருஷம் இன்னும் போய் புரட்டாசி திருப்பதி பெருமாளை பார்க்கலையே அப்படின்னு நான் யோசிக்கக்குள்ளேயே ஒருத்தர் வந்து வேனில் வந்து வாங்க இந்த மாதிரி பஸ்ஸு போகுது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஆறு சீட்டு இருக்குது, நீங்கள் நாலு சீட்டு காசு கொடுத்தா போதும், ரெண்டு சீட்டு ஃப்ரீ சீட்டு சார் உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க சார். என்ன செய்யுதுன்னு தெரில, காசு இருந்தால் பெருமாளை போய் தரிசிச்சுட்டு வந்துடுவேன். அப்போ தான் வெளியில் நான் அவ்வளவும் சொல்கிறேன், முத்தழகன் சொல்கிறாரு, அவன் மூஞ்ச பார்த்தா அவ்வளோவெல்லாம் தெரியலம்மா, பார்த்தா நல்ல மனுஷன் மாதிரி இருக்கிறான், இவன் இப்பேற்பட்ட தேவடியா பயலா அப்படின்னு முத்தழகன் என்கிட்ட வெளியில் கேட்டு வராருங்க. வந்து அந்த ரூமில் என்ன சொல்கிறாரு, தம்பி நீங்களாம் ரொம்ப புண்ணியம் பண்ணவர் தம்பியை, பெருமாள் ஏதாவது ஒரு வடிவத்தில் உங்களுக்கு ஒரு காசு கொடுப்பாரு, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளார உங்களுக்கு பைசா கிடச்சிரும், நீங்கள் திருப்பதி போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகன் பழனிவேல்கிட்ட சொல்கிறாரு. எனக்கு ஒரே ஆத்திரங்க, இப்போ தானே வெளியில் சொல்லிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் தங்கமான மனசுக்கு உங்களுக்கு பெருமாள் ஏதோ ஒரு ரூபத்தில் காசு கொடுப்பாருன்னதும் உடனே இவன் சொல்கிறான், அதாங்க ஐயா யாராவது கொஞ்சம் கொடுத்து உதவுனா போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு இவன் நக்கலாக சிரிக்கிறான். ஏன்னா முத்தழகனுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்னை மீன் பண்ணுறான். சரின்ட்டு எனக்கு ஒரு கோவம் வந்துச்சு, கையில் காசு எதுவும் இல்லையா, எனக்கு ஆத்திரம் தாங்கலைங்க. ஒரு மூணு மணிக்கு போயிட்டேன், கழுத்தில் கிடந்த செயின் இந்த வளையல் எல்லாத்தையும் கழட்டி அவனோட பேக்கில் போட்டுட்டு இதை வைத்து நீ திருப்பதி செல்லவும் அப்படின்னு எழுதி போட்டுட்டு, இதை மட்டும் எதுக்கு என் கழுத்தில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி எழுதி போட்டுட்டு அவன் பேக்கில் போட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். போத்திக்கிட்டு புடவையை போத்திக்கிட்டு உடம்பு சரியில்லாத மாதிரி போத்திக்கிட்டு நான் வந்துட்டேன். கழுத்தில் செயின் இல்லைன்னு யாருக்கும் தெரியாது. அன்னையிலேருந்து நான் செயின் போட்டதில்லை. ஆனால் அன்றைக்கி சாயங்காலம் வந்து இவன் எடுத்துகிட்டு போயிட்டு பிரின்ஸ்பால்கிட்ட வச்சுருக்கான். யார்? பழனிவேல் வைஸ் பிரின்ஸ்பால் எடுத்துகிட்டு போய் சுந்தரமூர்த்தி டேபிளில் வச்சுருக்கான். சார் அந்த அம்மா இந்த மாதிரி கழுத்தில் போட்டிருந்த செயினெல்லாம் கழட்டி போட்டு போயிருக்கு சார், வளையல் எல்லாம் அப்படின்னு. முத்தழகன் வந்து இது மாதிரி பேசிகிட்டு இருந்தோம், அதனால தான் இந்த அம்மா அப்படி பண்ணிடுச்சின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு சிவஞானம்னு ஒரு ஆசிரியர் தமிழ்துறை அவர்கிட்ட கொடுத்து அவர் சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்காட்டம் வீட்டுக்கு வந்தார். ஆறு ஏழு மணி இருக்கும் வீட்டுக்கு வந்தார். அவன் தான் என்னங்க ஐயா அப்படின்றேன். இல்லை இதை வந்து அம்மையார்ட்ட கொண்டு கொடுன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சாங்க அக்கா, எனக்கு மனசெல்லாம் கேட்கலக்கா, பதறி போச்சு. இப்போ சுந்தரமூர்த்தி ஐயாவே கொண்டு இதெல்லாம் கொடுன்னு சொன்னால் ஏன் இந்த செயின்லாம் உங்கள் கையில் கழட்டி போட்டு வச்சுன்னு பிரின்ஸ்பால் ஒரு வார்த்தை கேட்கணும்ல, அதை கேட்காம எல்லாம் தெரிஞ்சே நடக்குதுக்கா அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு ஆத்திரம் தாங்கலைங்க. அந்த செயினை பிடிச்சி துண்டு துண்டு துண்டாக ஒரு பத்து துண்டாக இவ்வளோ இவ்வளோவா பிரித்து பிடிச்சி இப்படியே இழுத்து இழுத்து பிச்சு அப்புறம் சிவஞானத்துக்கு கூட்டிகிட்டு போய் நகை கடையில் கொண்டு போய் அதை போட்டுட்டு காசு வாங்கிட்டு வந்துட்டோம். வளையலெல்லாம் நசுக்கி உடச்சிட்டேன். அன்னைக்கு உடச்சதுக்கப்புறம் நான் வளையல் போட்டதே இல்லை. இன்றைக்கி தான் வந்து என் தங்கச்சிக்கு உடைச்சது. நேற்றே சாயங்காலம் போட்டேன் அமாவாசை. சரி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை போட்டேன். செத்த நாய் கழட்டி விட்ருவேன், இருந்தாலும் சரி உங்கள்கிட்ட காட்டிட்டு இந்த கதையை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நல்லா இருக்கா வளையல்? நல்லா இருக்கா? நான் சொன்னது நல்லா இருக்கா? ஓகேவா? Thank you.